குறிப்பாக ஏனென்றால் நாங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்தோம் எல்லோருக்கும் சந்தை வாய்ப்பை, யாழ் நகரத்தினுடைய வஸ்தரிப்பு நிலையத்தை வாய்ப்பை இந்த மாநகர சபை இன்னமும் நமக்கு தரவில்லை என்ற ஒரு வேதனை எங்கள்கிட்ட இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய உற்பத்தியினுடைய சந்தைப்படுத்தலை மாவட்ட மத்திய சந்தைப்படுத்தல் மாதிரி அழகாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கடிதத்தினை நாம் 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக மாநகர சபைக்கும் பஸ் பேருந்து நிலையத்தினுடைய மேல் அதிகாரிகளுக்கும் கொடுத்திருந்தோம். இதுவரை எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. மாநகர சபைக்கு சொந்தமான கட்டிடங்களிலோ நிலத்திலோ ஒரு பகுதியை மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதிரி மாவட்ட சந்தைப்படுத்தல் அலகு ஒன்று உருவாக்கி அதனூடாக இந்த உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் வாய்ப்பினை உருவாக்க இந்த மாநகர சபை முன்வர வேண்டும் என்று இந்த வேளையிலே இந்த அமைப்பு இந்த உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தலுக்கான வாய்ப்பை அரங்காக அமைத்து தந்த இந்த வேளையிலே நான் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஒரே செகண்டா, நீங்க புதுசா வந்த நிர்வாகத்தை கிட்டடியில் கொடுத்துறீங்களா கடிதம்? புதுசா கொடுங்க இன்னொன்று.
நன்றி.
சரி.
நாங்கள் கூடிய விரைவிலே அதற்கான கடிதத்தினை பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தினூடாக பல அமைப்புகள் யாழ் மண்ணில் வடபகுதியில் விழிப்பில் வளர்ந்தவர்களுக்காக மாற்றுத்திறனாளிகளுக்காக இயங்கி வருகின்றது. ஆனால் அந்த அமைப்புகளின் ஊடாக பார்வை குறைபாடுடையவர்கள், பார்வையற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் சேவை பெறுநர்களாகத்தான் இருக்கின்றார்கள். எங்களுடைய கௌரவ செயலாளர் நடுவர் சொல்லுவார் எங்களுக்கு, நாங்கள் சேவை வழங்குநர்களாக மாற வேண்டும், இந்த நாட்டிற்கு பயனுள்ள உற்பத்தி பொருட்களை நாட்டில் சந்தைப்படுத்த வேண்டும், நாங்கள் ஒரு தொழிலதிபர்களாக வாழ மிளிர வேண்டும் என்று எங்களுக்கு அடிக்கடி ஆர்வம் ஊட்டுவார். அதற்கான வாய்ப்பினை நாங்கள் தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான உள்ளங்களே, இந்த வெளிப்படுத்தல் ஊடகத்தினூடாக நீங்கள் இந்த விடயங்களை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். நாங்கள் பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தினூடாக ஒரு மாதாந்த உணவுப் பொதியை யாருக்கு வழங்கி வருகின்றோம் என்றால், தொழில் செய்ய முடியாத வறுமைப்பட்ட பார்வை குறைபாடு அல்லது பார்வையற்ற குடும்பங்களோடு இருக்கின்ற தெரிவு செய்யப்பட்ட தகுதியான பயனாளிகளுக்குத்தான் அந்த உதவியை வழங்கி வருகின்றோம். ஏனையவர்களுக்கெல்லாம் நாங்கள் தொழில் வாய்ப்பினைத்தான் வழங்கி வருகின்றோம். அன்பான உள்ளங்களே, இந்த விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இந்த விடயத்தோடு இந்த பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தினுடைய விடயத்தையும் மற்றும் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் விடயத்தையும் நிறைவு செய்து கொண்டு அடுத்தபடியாக எங்களுடைய ஆத்மீக பயணத்துக்கு உள்ளே நுழைவோம். அன்பான பக்த கோடிகளே, 41 ஆண்டுகளாக ஆத்மீக பணிக்காக நான் விரித்திருந்த காலத்தில் என் பெற்றோரை இழந்து என் பெரிய தகப்பனாருடைய வழிகாட்டலிலே நாமாவளி பஜனையினை மூளாய் வதிரன்புலோ சித்தி விநாயகர் முத்துக்குமார் சுவாமி ஆலயத்திலே இன்று 41 ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகின்றேன். 22 ஆண்டுகளாக அறநெறி பாடசாலையினை நடாத்தி வருகின்றேன். மேலும் பல சமூகம் சார்ந்த அமைப்புகளில் என்னால் இயன்ற பணிகளை சேவை நோக்குடன் ஆற்றி வருகின்றேன். மாற்றுத்திறனாளிகள் அமைப்பில் மட்டுமன்றி சமூகம் சார்ந்த விடயங்கள், குறிப்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு உள்ளிட்ட கிராம முன்னேற்ற சங்கங்கள், கிராமம் சார்ந்த விழிப்புணர்வு அமைப்புகள் அனைத்திலும் என்னால் இயன்ற பங்கினை ஆற்றி வருகின்றேன். அந்த வகையில் எல்லாம் ஆத்மீகத்தோடு தொடர்புபட்டுத்தான் வாழ்கிறேன். பல கிராமங்களில் அறநெறி பாடசாலைகளை உருவாக்கி வருகின்றேன். அது மட்டுமன்றி அறநெறி பிள்ளைகளை தேசிய மட்டம் வரை சென்று தங்க பதக்கங்கள் எடுக்க வைத்து வருகின்றோம். இந்த பணிகளுக்காக நாங்கள் இன்று மக்களையும் இந்த விடயங்களை ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டாளர்களையும் நான் கேட்கின்றேன். ஒவ்வொரு ஆலயங்களை மையமாக வைத்து அறநெறி பாடசாலைகளை அமையுங்கள் என்று கேட்கின்றேன். இன்று வாழ்வெட்டி கலாச்சாரங்களும் போதைப் பொருள் கலாச்சாரங்களும் பெரியவர்களை மதிக்காத பாலியல் துஷ்பிரயோகங்களும் ஏன் நடைபெறுகின்றன? ஏனைய மதங்களின் ஊடாக மத குருமார்கள் தங்களால் இயன்ற மத பிரச்சாரங்களின் ஊடாக அறப்பணிகளையும் நல்ல நல்ல விடயங்களையும் ஆத்மீகம் சார்ந்து வருபவர்களுக்கு உரைத்து வருவதனால் இன்று இந்துக்கள் மத்தியில் தானே நான் குறிப்பிட்ட அவதூறான விடயங்கள் நடக்க காரணியாக உள்ளன. ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகுவோர் என்று நாங்கள் வேதியர்களை நாங்கள் உயர்நிலையில் வைத்து பார்த்தோம்.
பான் வலிக்கிறேன், பான் வீடியோ சரி நிற்கும் பான்.
ஆனால் இன்று ஆலயங்கள் வியாபார தலங்களாக மாறிக்கொண்டு வருகின்றமையால் எங்களுடைய ஆத்மீகத்துக்கு கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கின்றது.
ஓ ஓ இங்கே இங்கே இந்த இதில் எங்களை பஸ் ஸ்டாண்ட் வீரசிங்கம் வரும் வரும் இப்போ வரும் இப்போ வலிக்கிறேன், முடிக்குது வலிக்கிறேன்,
நாங்கள் வெள்ளை பிரம்பை தட்டி தட்டி ஆத்மீகத்தை வளர்க்கலாம் என்று தேடி அலைந்தால் எத்தனையோ கிராமங்களிலே அறநெறி பாடசாலைகள் இல்லை.
முடியுது வலிக்கிடுவேன். இல்லை இல்லை, நான் இப்போ வலிக்கிட்டுவேன்.
பிரதேச செயலகங்களிலே பல கலாச்சார உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய பணி என்ன என்றால் தங்களுடைய ஆயுளை நிறைவு செய்கின்ற முதியோர்களுக்கான கலாபூஷண விருதுகள் போன்ற பல விருதுகள் வழங்குவதில் தான் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் அறநெறி பாடசாலைகளினூடான இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் அவர்களுக்கு நல்ல அறப்பணியையும் ஆத்மீகத்தையும் வளர்க்க வேண்டும் என்று அந்த கலாச்சார உத்தியோகத்தர்கள் தேடித்திருக்கின்றார்களா? இல்லை. அவர்கள் எல்லாருமே பட்டதாரிகள், அவர்கள் எல்லாருமே உயர்நிலையாளர்கள். ஆனால் பாடசாலைகளில் கூட்டு பிரார்த்தனைகளில் சென்றாவது தங்களுடைய ஆத்மீக கருத்துக்களை வழங்குதல் அல்லது வழங்க வைத்தலுக்கான செயற்பாடுகளை இந்த கலாச்சார உத்தியோகத்தர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை இந்த வேளையிலே ஆணித்தனமாக நான் இந்த சமூகத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு விடயம், வேதனையான ஒரு விடயம், எங்களுடைய ஆத்மீகம் குன்றி போகின்றது. இன்று இங்கே இருக்கின்ற அண்ணாமர் எங்களுக்கு இந்த ஆத்மீக கருத்தரங்கோடு மாற்றுத்திறனாளிகளுடைய விடயங்களையும் பேசுபொருளாக வைத்து இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய தமிழ் இந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தால் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இந்து கலாச்சார அமைச்சர் இன்று அரசு கலைந்தறிந்து இன்னொரு அமைச்சுக்குள்ளே எங்களை ஒரு அடிமை குஞ்சுகளாக்கி வைத்திருக்கின்றது. காலங்காலமாக சுவாமிநாதன் அமைச்சர், அமைச்சர் கௌரவ மகேஸ்வரன் ஐயா இவர்களெல்லாம் இந்து ஆலயங்களையும் இந்து அறநெறி பாடசாலைகளையும் இந்து அமைப்புகளையும் வளர்க்கவில்லையா? எல்லாம் இன்று உறங்கிக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் கைகட்டி பொம்மைகளாக இருக்கின்றோம். அன்று ஆறுமுகநாவலர் இரு கண்களாக இந்து மதத்தையும் சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்காக பாடுபட்டு நாங்கள் குரல் கொடுக்க வழியில்லாமல் இருக்கின்றோம். ஏராளமான இந்து அமைப்புகள் இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்து மகா சங்கம் என்ற ஒன்று வடக்கு கிழக்கில் உருவாக்கப்பட வேண்டும். இந்த சங்கத்தினூடாக எங்களுடைய இந்து மதம் சார்ந்த விடயங்கள் அரசுக்கு வெளிக்கொணரப்பட வேண்டும் என்கின்ற உரத்த குரலில் நான் ஒலிக்க கூறுகின்றேன். அன்பான உள்ளங்களே, இந்த ஆத்மீகத்தை ஆலயங்களின் ஊடாக வளர்ப்பது மட்டுமன்றி அறநெறி பாடசாலைகளை ஒவ்வொரு கிராம மட்ட ஆலயங்களை மையமாக கொண்டு காப்போத்தா உயர்தரம் படித்த பிள்ளைகளை அங்கே ஆசிரியர்களாக நியமித்து நீங்கள் சேருகின்ற பணங்களை அந்த ஆசிரியர்களுக்கு ஊக்குவிப்பாக வழங்கி 10-15 பிள்ளைகளோ 50-100 பிள்ளைகளோ சேர்த்து சேர்த்து ஆத்மீகத்தை உருவாக்குங்கள். ஒவ்வொரு பாடசாலைக்கும் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட ஆத்மீகம் இந்து அறம் சார்ந்த பேச்சாளர்களை பாடசாலை கூட்டு பிரார்த்தனைகளுக்கு கல்வி உயர்கல்வி அமைச்சினுடைய திட்டமிடல் பகுதிக்கு ஏராளமான நிதிகள் வருகின்றன. அதனூடாக அந்த பேச்சாளர்களை அனுப்பியும் போதனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் நாடகங்களை உருவாக்கியும் குறும்படங்களின் ஊடாகவும் இந்த ஆத்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்ற இந்த விடயங்களை உங்களுக்கு விதைத்து வைக்க விரும்புகின்றேன். அன்பான உள்ளங்களே, என்னுடைய உணர்ச்சி வசப்பட்ட பேச்சால் நீங்கள் யாரும் குறை நினைக்கக்கூடாது. எங்களுடைய இந்து தமிழ் வாழ் வடக்கு கிழக்கு வாழ் பிரதேச மக்களே, புலம்பெயர் எங்களுடைய தமிழ் இந்து வாழ் உறவுகளே, எங்களுடைய இந்து மதம் முன்னைய காலங்களில் பல கட்டங்களில் அந்நிய ஆதிக்கங்களாலும் பலதரப்பட்ட துர்ப்பாக்கிய நிலைகளாலும் தாழ்வுற்று சமணம் பௌத்தம் மற்றும் புற சமயங்களால் தாழ்வுற்ற போதெல்லாம் அவருடைய நாயன்மார்களும் ஆழ்வார்களும் சித்தர்களும் பெரியோர்களும் தோன்றி எங்களை வளர்த்திருக்கிறார்கள். ஏன் இந்த காலத்தில் ஆர் திருமுருகன் போன்று டாக்டர் நந்தகுமார் போன்று இந்த ஆத்மீகம் வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்கள் போன்று எல்லாரும் சேர்ந்து இந்த இந்து மகா சங்கத்தை உருவாக்கி எங்களுடைய இந்து மதத்துக்காக குரல் கொடுப்போம் என்று எல்லோரும் மன எண்ணங்களை உருவாக்கி நாங்கள் ஒவ்வொரு ஒரு அணுவாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆத்மீக பயணத்தில் ஈடுபடுவோம் என கூறி இந்த வேளையிலே எமக்கும் வாய்ப்பினை தந்த இந்த ஏற்பாட்டாளர்களுக்கும் பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்திற்கும் நான் சிரம் தாழ்த்தி வணங்கி வாழ்த்து கூறி இவருடைய ஆத்மீக பணி தொடர வேண்டும் என்கின்ற செய்தியை கூறி, நீங்கள் அழைக்கின்ற இடமெல்லாம் சித்தாந்த வகுப்புகள், வேதாந்த வகுப்புகள், அறம் சார்ந்த வகுப்புகள் என்னால் மாற்ற முடியும். நீங்கள் எங்கெங்கு அழைக்கின்றீர்களோ அங்கெங்கெல்லாம் நான் என்னுடைய பணிகளை ஆற்றுவேன் என்கின்ற உறுதிப்பட செய்தியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நமது சமூகத்துக்கு தேவையான ஆத்மீக கருத்துக்களை, நம்முடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை நாங்கள் தொடர்ந்தும் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த அவாவோடு பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தின் கௌரவ பொருளாளராக இருந்து பணிபுரிந்து வருகின்ற திருவாளர் ரங்கரமநாதன் அண்ணன் அவர்கள் ஒரு சிறந்த சேவைக்கு முன்னுதாரணமாக அவருடைய பேச்சை நீங்கள் காண்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அவர் எங்களோடு இருப்பது எங்களுக்கு நிறைவான பக்கபலத்தை தரக்கூடிய விடயமாக காணப்படுகின்றது. அவர் இந்த இடத்திலே வந்து மக்களுக்கு தன்னால் முடிந்த ஆத்மீக கருத்துக்களையும் பார்வையற்றவர்கள் தொடர்பான சந்தைப்படுத்தல் உற்பத்தி மற்றும் சந்தைப்படுத்தல் தொடர்பான விடயங்களையும் கூறி அமர்ந்திருக்கின்றார். அதற்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டு அடுத்த நிகழ்வுக்கு செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக இங்கே இடம்பெற இருக்கின்றது ஜெயராஜ். பார்வையற்றவர்கள், பார்வை புலனை இழந்து இருக்கின்றவர்கள் எவ்வாறு தங்களுடைய கல்வி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் என்ற விடயம் தொடர்பாக, அதாவது பாடசாலைகளிலும் ஏனைய அலுவலகங்களிலும் அல்லது தனியார் கல்வி நிலையங்களிலும் எவ்வாறு தங்களுடைய கல்வி செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தொடர்பாக இப்போது குயின்டஸ் சாலி குயின்டஸ் ராசலட்சுமி அவர்கள் இப்போது கருத்துரை வழங்க இருக்கின்றார். அவரை பார்வையற்றவர்களின் பிரெயில் எழுத்து சம்பந்தமான விடயங்கள் தொடர்பாக அவர் இங்கே கருத்துரை வழங்குவதற்கு வருக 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 வந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே இந்த நல்லூர் பெருமானின் திருவருளை வேண்டி இந்த இடத்திலே வந்து எங்களோடு சந்தோஷமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் வணக்கம் கூறி, நான் வந்து அறக்கட்டளையில் உப செயலாளராக இருக்கிறேன். மற்றது பல்கலைக்கழகத்திலே படித்து பட்டதாரியாகி வந்து இப்போ யாழ் பிரதேச செயலகத்தில் DO அபிவிருத்தி உத்தியோகத்தராக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் வந்து நானாக இருந்தானே அந்த பிளைண்ட் ஆக்கலனாலும் இந்த பிரைல் என்ற எழுத்து வந்து எங்களை ஆறு டாட்ஸ் இருக்குது. ஆறு டாட்ஸுக்குள்ளேயும் தான் எல்லா எழுத்தும் இருக்குது. ஒரு கைக்குள்ளே உலகம் வந்துட்டுன்னு சொல்லுவீங்க. டச் போன், கணனி, அந்த இதுகள் வந்த மாதிரி எங்களோட ஆறு டொட்ஸுக்குள்ளேயும் தான் எல்லா படிப்புமே இருக்குது. தமிழாக இருந்தானே, சிங்களமாக இருந்தானே, இங்கிலீஷாக இருந்தா, எந்த மொழியாக இருந்தாலும் இந்த ஆறு டொட்ஸுக்குள்ளேயே அவ்வளோ எழுத்தும் அடங்கி இருக்குது. அந்த ஆறு டொட்ஸு.